Hey guys, welcome to Raje's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் பிரியாணி. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன். சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு விழுது, சால்ட் போட்டுக்கோங்க. அடுத்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏழு விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கணும். நான் எடுத்திருக்க க கறி வந்து சாஃப்டாக இருக்குது. ஸோ செவன் விசில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா நைன் டு டென் விசில்ஸ் வச்சுக்கலாம். நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணி கறியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். தேவையான பொருட்கள் புதினா, வெங்காயம் நாலு எடுத்திருக்கேன், தக்காளி நாலு எடுத்திருக்கேன், பச்சை மிளகா நாலு எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது அதில் கொஞ்சம் புதினா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஆஃப் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். அடுத்து வெங்காயம், வெதை வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். இப்போ பச்சை மிளகாய் நல்லா கீறி வச்சது நாலு எடுத்துருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது போடணும். இஞ்சி பூண்டு விழுது புதினா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நார்மலாக இஞ்சி பூண்டு போ விழுது போட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. கொஞ்சம் புதினா போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா போட்டு வதக்கிக்கோங்க.
நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த வதங்குற டைமில் நான் முட்டை போட்டு வேக வச்சுருக்கேன். அடுத்து தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இது தொக்காகிற வரைக்கும் வதக்கணும். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் நான். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் உப்பு. நல்லா வதக்கி விடணும். நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் வதக்கணும். நல்லா தொக்காயிடுச்சு. இப்போ வந்து சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் ரெண்டரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். கரம் மசாலா ஆப்ஷனல் தான், அதுக்கு போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கரம் மசாலா இல்லாதவங்க சில்லி பவுடர் மட்டும் ஒன்றரை ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ப. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டிருக்கோங்க. அடுத்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் புனிதா புதினா போட்டுக்கோங்க. ஆல்ரெடி இஞ்சி பூண்டோட கொஞ்சம் புதினா போட்டு அரைச்சிருப்போம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. புதினா நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கணும். இப்போ வந்து தயிர் ஊற்றிக்கணும். தயிர் ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அடுத்து வேக வச்ச மட்டன் எடுத்துக்கோங்க. அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க மட்டனும் இந்த மசாலாவும் சேர்த்து. இப்போ தண்ணி அளந்து ஊற்றணும். Actually three and half cups rice எடுத்தோம். அதுக்கு வந்து ஃபைவ் இல்லைனா ஃபைவ் அண்ட் ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் மட்டன் வேக வச்ச தண்ணியை மூணு கிளாஸ் ஊற்றிருக்கேன். அடுத்து இன்னும் ரெண்டு கிளாஸ். இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசி போட்டுக்கோங்க. அரிசி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச அரிசி அரிசியை ஆட் பண்ணிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப க கலரக்கூடாது, ஏன்னா அரிசி உடஞ்சிரும். லேசாக கலரிட்டுக்கோங்க. அடுத்து லெமன் எடுத்துக்கோங்க. ஹாஃப் லெமன் எடுத்து புழிஞ்சு மேலே நல்லா ஊற்றிக்கோங்க. லெமன் ஊற்றினா சாதம் நல்லா குச்சி குச்சியாக வரும், உடையாமல் இருக்கும் சாதம். ஸோ லெமன் ஊற்றிட்டு குக்கரில் விசில் போட்டுக்கோங்க. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பிரியாணி ரெடி. எம்மியான மட்டன் பிரியாணி ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.